இணைந்து தேவனை நோக்கி பார்க்கும்படியாக தேவன் பாராட்டின மிக பெரிதான கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இப்பொழுதும் கூட நாம் சற்று நேரம் கர்த்தருடைய பாதத்திலே இருந்து அவருடைய வார்த்தையை நாம் கேட்கும்படியாகவும் அவரை இந்த நாளிலே துதிக்கும்படியாகவும் அவர் பாராட்டின இந்த பெரிதான கிருபைக்காய் கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். முதலாவதாக நாம் ஒரு பாடலை பாடுவோம். இது உங்களுக்கு பிரயோஜனமாக கர்த்தருக்கு சேர்க்கும் வண்ணமாக இருக்கும் என்று இயேசுவின் நாமத்தினாலே நான் விசுவாசிக்கிறேன். உள்ளங்கையில் உன்னை வரைந்துள்ளவர், உண்மையாக நேசிப்பவர், உறங்கிடாது காப்பதாலே உள்ளமே நீ கலங்கிடாதே, உள்ளமே நீ கலங்கிடாதே. பாவத்திற்காய் பாவத்திற்கனி வருந்தும் போது பாவம் யாவையும் அவர் மன்னிப்பார். பாதை தெரியாது தவிக்கையிலே பாதை இதுவென காட்டிடுவார். உள்ளங்கையில் உன்னை வரைந்துள்ளவர், உண்மையாக நேசிப்பவர், உறங்கிடாது காப்பதாலே உள்ளமே நீ கலங்கிடாதே, உள்ளமே நீ கலங்கிடாதே. உறங்காதே படுக்கையிலே உன்னத தேவனை சுகம் தருவார். உந்தன் வியாதி படுக்கையிலே உன்னத தேவனை சுகம் தருவாம். யாருமற்ற ஏழை உனக்கு இயேசுவே உனக்கெல்லாம் ஆவார். உள்ளங்கையில் உன்னை வரைந்துள்ளவர், உண்மையாக நேசிப்பவர், உறங்கிடாது காப்பதாலே உள்ளமே நீ கலங்கிடாதே, உள்ளமே நீ கலங்கிடாதே. நீதிமானுக்கு துன்பங்கள் எல்லாம் அலை அலையாய் வந்த போதும், நீதிமானுக்கு துன்பங்கள் எல்லாம் அலை அலையாய் வந்த போதும், கர்த்தரே வந்து யாவையும் நீக்கி ஆசீர்வதிப்பார் இருமடங்காய். உள்ளங்கையில் உன்னை வரைந்துள்ளவர், உண்மையாக நேசிப்பவர், உறங்கிடாது காப்பதாலே உள்ளமே நீ கலங்கிடாதே, உள்ளமே நீ கலங்கிடாதே. ஒரு அழகான பாடலை நீங்கள் கேட்டீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய உள்ளங்கையிலே நம்மை வரைந்திருக்கிறார் என்று இங்கு இந்த பாடல் மூலமாய் வாக்குறுதி கொடுப்பதை நாம் பார்த்தோம். இன்னும் ஒரு பாடலை கூட நாம் பாடி செய்திக்குள்ளாக நாம் கடந்து செல்லலாம். பரபரனே நாதா நாதா வரம் தரவேவாம், வரம் தர சந்ததியை அழிக்கும் நிலை கண்டு ஆதமன்று செய்த அந்த ஒரு பாவம் அவன் சந்ததியை அழிக்கும் நிலை கண்டு அந்த பாவம் போக்க உந்தன் தீருசேயை, அந்த பாவம் போக்க உந்தன் தீருசேயை ஆர்வமுடன் அளித்த அன்பின் தேவாவாம் வாவா வரம் தரவேவா, வரம் தரவேவா பரபரனே பரணே. எங்கள் ஊரை தீர்க்க வல்லமையுள்ளோனே, எங்கள் பாவத்தீர்க்காய் தருவில் மாண்டோனே. எங்கள் கூரை தீர்க்க வல்லமையுள்ளோனே, எங்கள் பாவத்தீர்க்காய் தருவில் மாண்டோனே. எங்கும் நீரை கோனே யாவும், எங்கும் நீரை கோனே யாவும் உணர்வோனோ, எங்கள் மீது இறங்காயோ தேவாதி தேவா வாவா வரம் தரவேவா, வரம் தரவேவா பரபரனே பரணே. பாதை வீட்டழிந்த பாவிகளெங்களை பரம அன்புடன் அழைத்து ரட்சித்து, பாதை வீட்டழிந்த பாவிகளெங்களை பரம அன்புடன் அழைத்து ரட்சித்து, பரிவுடன் காத்து பரலோகம் சேர்க்க, பரிவுடன் காத்து பரலோகம் சேர்க்க, பாரினில் வந்தாவா பரிசுத்த தேவா வாவா நாதா வரம் தரவேவா, வரம் தரவேவா பரணே பரணே.
கர்த்தர் மகிமை உண்டாக. தேவன் இந்த செய்திகளை ஆசீர்வதித்து நமக்கு இந்த நாளிலும் கொஞ்ச நேரம் பேசினாலும் அது பிரயோஜனத்தை உண்டு பண்ணும் என்றும் இயேசு கஷ்டத்தை தருகிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். காரணம், பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை வசனத்தை சொல்லி வேண்டும், வசனத்தை சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆவிக்குரிய ஆகாரத்தை தர வேண்டும் என்பதை இன்றைய நாளிலே நாம் நிறைய பெற்றோர்கள் மறந்து விடுகிற சூழ்நிலை, அல்லது வேலை நிமித்தமாக வருகிற பலுவின் சூழ்நிலை, அல்லது நேரம் இல்லாத சூழ்நிலை, இதை நாம் காரணமாக காட்டி இன்றைக்கு வேதாகமத்தை தியானிக்காதபடிக்கு நம்முடைய சூழ்நிலைகள் மாறி போயிருக்கு. இதன் நிமித்தம் பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் இன்றைக்கு சீர்கெட்டு போயிருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு யாவரும் ஒருங்கிணைந்து வரக்கூடிய ஒரு தகுதியை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியையும் தேட வேண்டும். அதை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். கர்த்தரை தான் முதல்ல தேடணும், அவர் எல்லாவற்றையும் கூடவே கொடுப்பாருன்னு சொல்லி சத்தியத்தின் அறிவை பிள்ளைகளுக்கு போதிக்கும் பொழுது அந்த போதனை அவர்களுக்கு பிரயோஜனத்தை கொண்டு வருகிறது. எனவே இன்றைக்கு இருக்கிற ஒவ்வொருவரும் தன் பிள்ளைகளுக்கு வேண்டிய நாணத்தை ஒவ்வொரு நாளும் வேதத்தின் மூலமாக கொடுத்து ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொரு பெற்றோரும் சத்தியத்தின் அறிவை அவர்களுக்கு போதிக்குவதற்கு தவறிவிடக்கூடாது. இன்றைக்கு பாருங்க, நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்துல 7வது வசனத்தை நாம் வாசித்தோம்னால், கர்த்தருக்கு பயப்படுதலே நாணத்தின் ஆரம்பம், மூடர் நாணத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். பாருங்க, பயம் எங்க இருக்கணும் எங்க இருக்கக்கூடாது என்பது நமக்கு நல்லாவே தெரியும். கர்த்தர் விஷயத்துல பயம் இருக்கணும். ஆசீர்வாதங்களை கர்த்தருக்கு பயந்து அதற்கேற்ற ஆசீர்வாதங்களை கர்த்தர் தர விரும்புகிறார் என்பதை நம்ப வேண்டும். அப்படி நாம் நம்பும் கர்த்தர் நம்மை மென்மேலும் சீர்படுத்த நம் பிள்ளைகளை அதன்படி நடத்தினால் தேவன் உதவி பாராட்டுகிறார். என் மகனே, 8வது வசனத்தை போதித்து அவர்கள் நடக்க வேண்டிய வழி அவர்களுக்கு காண்பிக்க கர்த்தர் இருக்கிறார் என்பதை நீ போதித்து உண்மையில் உன் கண்ணை அவருடைய கண்ணை வைத்து உனக்கு ஆள் சொல்லுவாருன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு போதித்து நீங்க போது அவங்க எதை குறித்தும் கவலை அக்கறை கொண்டவர்களாய் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியான மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டபடி தன் பிள்ளைகளை இரவும் பகலும் வேதாகமத்தை வாசிச்சு ஆண்டவரை துதிக்க வச்சு நீங்க வளர்ப்பீர்கள் என்றால், ராஜ்யத்தை தேட வைப்பீர்கள் என்றால், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்பதில் சந்தேகம் இல்லை. என் தேவ பிள்ளைகளாகிய யாவருக்கும் பெற்றோர்களுக்கும் யாவருக்கும் இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எபேசியர் 6:1 சொல்லப்பட்டபடி பிள்ளைகளே, எல்லோரும் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி கீழ்ப்படுகிற ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு